திமுக எம்பி திருச்சி சிவா அவர்கள் ஏதோ புத்தகம் எழுதியிருக்கார் போல. அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியானது இப்பதான் ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியில ஏகப்பட்ட பல தாறுமாறான காமெடியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசுறவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்போது
I know.
What யார்?
I know.
I am your best friend. Please.
Okay, ஓகேடா, ஓகே, Continue பண்ணு.
Okay.
உண்மையாலேயே எனக்கு இப்படிதாங்க இருந்தது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபன்னுக்கு நான் கேரண்டி. ஸோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. அடுத்ததாக மதிமுக தலைவர் திரு வைகோ அவர்களுடைய வீட்டுல யாருக்கோ கல்யாணம் போல. அந்த கல்யாண பத்திரிகையானது இப்ப வெளியாயிருக்கு. மேடையில ஏறினா மட்டும் மேடையில ஏறினா மட்டும் பகுத்தறிவு, ஜாதி இல்ல மதம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வாய்க்கிழிய பேச வேண்டியது. ஆனா வீட்டுக்குள்ள நடக்கிறதே வேற. அந்த திருமண பத்திரிகையை பார்த்தா உங்களுக்கே நம்ம வைகோவுடைய தில்லாலங்கடித்தனம் எல்லாமே புரிஞ்சிரும். அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ரிசர்வ் பேங்க் அடி நோட்டு அடிக்கக்கூடிய மிஷின், அந்த மிஷின் கண்டம் ஆயிடுச்சுன்னா அதை உருக்கி அதை வந்து எதுக்கு பயன்பாடு இல்லாமல் தான் ஆக்குவாங்க. ஆனால் சிதம்பரம் அவர்கள் ரிசர்வ் பேங்கினுடைய நோட்டு அடிக்கிற மிஷினை செகண்ட் ரேட்டுக்கு பாகிஸ்தானில் வித்தாரா இல்லையா? அந்த பாகிஸ்தானில் விற்கும் போது அந்த பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? ரிசர்வ் பேங்கை நோட்டை அடித்து உங்கள் பார்டரில் வச்சு சப்ளை பண்ணாங்களா இல்லையா? இது என்ன பெரிய சிதம்பரம் ரகசியமா? அப்படிம்போது ஒரு நாட்டுடைய எவ்வளோ பெரிய விஷயங்கள் அது, அதாவது பாதுகாக்கப்படக்கூடிய விஷயங்கள் ஒரு நிதித்துறை அமைச்சரே எவ்வளோ செயல்பாட்டார்கள்னா இதை விட தேச துரோகம் இவிட என்ன இருக்குது சொல்லுங்க வந்து.
எஸ், கண்டிப்பா இது தேச துரோகம் தான். யாராச்சும் நோட் அடிக்கிற மிஷினை எதிரி நாட்டுக்கு செகண்ட் ஹேண்ட்ல விற்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. இதே மாதிரி ப சிதம்பரம் அவர்கள் பண்ணியிருக்காரு. இதுக்காக அவர் மீது ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களானா தெரியல. வேற யாராச்சும் இது மாதிரியான வேலையை பார்த்திருந்தா கூட விட்டுறலாம், ஏதோ பண ஆசைக்காக இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனா திரு ப சிதம்பரம் அவர்கள் சாதாரணமான ஆள் கிடையாது. இந்த நாட்டினுடைய நிதியமைச்சரா இருந்தவர். ஒரு நிதியமைச்சரா இருக்கிறவரு இது மாதிரிலாம் பண்ணலாமா? அதுவும் போயும் போயும் பாகிஸ்தானுக்கு வித்திருக்காரு பாருங்க. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு டிமானிடைசேஷனை கொண்டு வந்திருந்தாரு. அந்த நேரத்துல எவன் எப்படிலாம் கத்தி கதறி துடிச்சான் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இது மாதிரி டிமானிடைசேஷனை கொண்டு வந்ததுக்கான நோக்கம் என்ன? கருப்பு பணத்தை ஒழிக்கணும், கள்ள பணத்தை ஒழிக்கணும். பாகிஸ்தானுக்கு நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் இது மாதிரி நோட் அடிக்கிற மிஷினை கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம நாட்டுக்குள்ள எவ்வளவு கள்ள பணம் புழக்கம் இருந்தது இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த கள்ள பணத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த நக்சல் பயங்கரவாதிகள் என்ன மாதிரியான அட்டூழியங்கள் செஞ்சானுங்க. நம்முடைய மோடி அவர்கள் இதை மாதிரி டிமானிடைசேஷன் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பழைய ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு எல்லாம் மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா குப்பத்தொட்டியில போட்டிருந்தாங்க. கேட்பாரற்று அவ்வளவு பணங்கள் குப்பத்தொட்டியில இருந்தது. ஒரு வகையில நம்முடைய மோடி அவர்கள் இந்த டிமானிடைசேஷனை கொண்டு வந்ததற்கு திரு ப சிதம்பரம் அவர்களும் ஒரு காரணம் தான். என்னதான் நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சரா இருந்திருந்தாலும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில அவர் பெருசா இன்ட்ரெஸ்டே காட்டினதில்லை. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, ஒரு முறை பார்லிமெண்ட்ல பாஜக அரசு அமைஞ்சதுக்கு அப்புறமா பார்லிமெண்ட்ல இந்த டிஜிட்டல் இந்தியா குறித்தான ஒரு டிபேட் ஒண்ணு நடந்தது. அதுல யூபிஐ டிரான்சாக்சன் பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
அப்போ நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் பயங்கரமா நக்கல் அடிச்சு சிரிச்சு கேலி கிண்டல்லாம் பண்ணியிருந்தாரு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எத்தனை பேர் கிட்ட பேங்க் அக்கவுண்ட் இருக்கு, எத்தனை பேர் கிட்ட ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு, எத்தனை பேர் வீட்டுல நெட் இருக்கு, காய்கறி விற்கிறவங்க சின்ன சின்ன வெண்டர்ஸ் கிட்ட எல்லாம் first of all bank account இருக்கா அப்படி மாதிரிலாம் கேட்டு பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சாரு. பார்லிமெண்ட்ல சிரிச்சாரு. எண்ணி ஆறே மாசத்துல ஜிபே, போன்பே மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த யூபிஐ அப்ளிகேஷன்ஸ், இதனுடைய வளர்ச்சி ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஜியோ வந்ததுக்கு அப்புறமா அதோடைய வளர்ச்சியானது பயங்கரமா இருந்தது. நம்முடைய மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண வச்சாரு. மோடி அவர்களை மாதிரி உண்மையாலேயே நாட்டை நேசிக்கக்கூடிய ஒருவர் ஆட்சியில இருந்தாருன்னா கண்டிப்பா அந்த நாடானது வளர்ச்சி பாதையில தான் செல்லும். அதுவே காங்கிரஸ் மாதிரியான ஒரு கட்சி ஆட்சியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாடு நக்கிட்டு தான் போவோம், நாம எல்லாருமே நடுத்தெருவுல தான் நிற்போம். அதுக்கு சிறந்த உதாரணம் இந்த இன்சிடென்ட் தான். ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். திமுக எம்பி திரு திருச்சி சிவா அவர்கள் ஏதோ ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் போல. அந்த புத்தக வெளியீட்டிற்காக ஒரு நிகழ்ச்சி அவர் ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திரைப்பட பிரபலங்களான தற்குறி நடிகர் பிரகாஷ் ராஜ், பிரபல பாடலாசிரியரான காஜிமுத்து சாரி சரி வைரமுத்து போன்ற பல திரைப்பிரபலங்கள் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவங்க பேசினதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. ஆஹா, என்ன அதி அற்புதமான பேச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரிதான் இருந்தது. ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. குடும்ப கட்சி என்றால் கோபம் வருவது இல்லை. எதிர்கட்சிகள் திமுகவை பார்த்து குடும்ப கட்சி என்றால் கோபம் வருவதே இல்லை. ஏனென்றால் குடும்பம் குடும்பமாக வந்து துன்பம் துயர் அனுபவித்து நாட்டுக்கு உழைப்பவர்கள் தான் திமுகவினர். எத்தனையோ தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை இயக்கத்திற்கு தாரை வார்த்து கொடுத்ததால் வளர்ந்த இயக்கம் தான் திமுக அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம சங்கர மடம் இருக்கு பாத்தீங்களா, அத வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க தான் நம்முடைய திமுக காரங்க. ஆனா இப்போ அதே திமுக என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அடுத்து இந்த தற்கூரி நடிகர் பிரகாஷ்ராஜ் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. ஒருவர் சமத்துவம், இன்னொருவர் சக்காரம். நம்மிடம் ஒரு துணை முதலமைச்சர் உள்ளார், சமத்துவம் குறித்து பேசுகிறார். இன்னொருவர் சக்காரத்தில் ஒன்று குறித்து பேசுகிறார். நாங்கள் சமத்துவத்துடன் உள்ளோம். சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பிரகாஷ்ராஜ் பேச்சு. ஆஹ் பாஜக எதிராக நான் தேர்தலை நிக்கிறேன்னு சொல்லி அவனுடைய சொந்த மண்ணுல இவன் எலெக்ஷன்ல நின்னான். அதுல செருப்படி வாங்காத குறையா படு மோசமான தோல்வியை பார்த்தவன் தான் இந்த பிரகாஷ் ராஜ். ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் இருக்கார் இல்லையா, அவரை நோன்ற மாதிரி தான் இவன் இங்க இப்படி பேசியிருக்கான். ஆல்ரெடி அவரை நோன்ற மாதிரி பேசி ஆந்திரால இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட செருப்படி வாங்கிட்டு இருக்கான். ஆனா இங்க வந்து என்ன உருட்டு உருட்டுறான் பாத்தீங்களா? ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்களை அவமானப்படுத்திட்டு இவனால தெலுங்கு படங்கள்ல நடிக்க முடியும். அதே மாதிரி பாரத பிரதமரையும் பாஜக இருக்கக்கூடிய தலைவர்களையும் அசிங்கமா பேசிட்டு இவனால பல படங்கள்ல நடிக்க முடியும். ஆனா இவன் இப்போ திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டித்தைய முட்டு கொடுக்குறா இல்லையா, ஒண்ணு வேணாங்க, ஜஸ்ட் லைட்டா திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு தமிழ் படத்துல கமிட் ஆக சொல்லுங்களா பாப்போம். திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் இவனால ஒரு தமிழ் படத்துல நடிக்க முடியாது. இந்த லட்சணத்துலதான் திராவிட அரசியலே இருக்கு. இதுல நாங்க சமத்துவத்துடன் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வளர்றான் பாருங்க. இதே வாய் பிரகாஷ் ராஜனுடைய இதே நாரவாய் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசினதை போடுறேன், தயவு செய்து பாருங்க.
மாற்று வசனம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே செய்ய முடியாது.
சரியா பேசிட்டார்ல.
நல்லா போச்சு.
அது ஒரு அது ஒரு சகாப்தம் தான்.
சிஎம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணிட்டு நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
அது அவரால் மட்டுமே தான் உண்டான அரசியல் சாதனையாகட்டும். ஸோ ஆனால் அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வரும் செயல்பட்டு ஸோ அவர்.
நல்ல திட்டம், நல்ல திட்டங்கள், நல்ல ஆட்சி நடக்குது.
இப்பதாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல இத மாதிரி சேகர் பாபு அவர்கள் நம்முடைய பிரகாஷ் ராஜ் அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பாத்தீங்கன்னா நம்முடைய ஆட்சியை குறித்து நல்லா பிரைஸ் பண்ணி பேசுங்க, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சூப்பரா ஆட்சி பண்றாரு, இது மாதிரிலாம் பிரைஸ் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அது மாதிரி அவர் சொல்றாரு. அவர் பேசுறது எல்லாமே அங்க முன்னாடி இருக்கக்கூடிய மைக்ல அழகா ரெக்கார்ட் ஆகுது, அழகா ரெக்கார்ட் ஆகுது. இதை மாதிரி நம்முடைய சேகர் பாபு அவர்கள் சொன்ன பேச்சை கேட்டு பிரகாஷ் ராஜ் அவர்கள் அங்க அப்படி பேசியிருப்பாரு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசியிருப்பாரு. ஏண்டா பிரகாஷ் ராஜ், உன்னை திட்டலான்னு பார்த்தா அந்த திட்டு வாங்குறது கூட உனக்கு தகுதி இல்லையேடா, சி போடா. இதை தொடர்ந்து பிரபல பாடலாசிரியர் நம்முடைய காஜிமுத்து சாரி சரி வைரமுத்து இருக்காரு இல்லையா, அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. உதயநிதி சாம்ராஜ்யம் ஒரே செங்கலால் கட்டப்பட்டது. உதயநிதி ஸ்டாலினின் சாம்ராஜ்யம் செங்கற்களால் கட்டப்பட்டது அல்ல, ஒரே செங்கலால் கட்டப்பட்டது. அதுவும் மத்திய அரசின் செங்கலால் கட்டப்பட்டது. இந்த வைரமுத்து இருக்கார் இல்லையா, இவரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் பொழுது இப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. இப்போ நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமாவும் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அதாவது மூன்று தலைமுறைகளுக்கு நம்முடைய வைரமுத்து அவர்கள் முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வைங்க. இப்போ வைரமுத்து அவர்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன் சார், லாஜிக்கா ஏதாச்சும் பேசலாம் இல்லையா? நீங்களே சொல்லுங்க, ஒரே ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் கட்ட முடியுமா? மைக்கு கொடுத்தாங்க பேச சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக எதையாச்சும் பேசுவீங்களா? எதையாச்சும் வளருவீங்களா? தயவு செய்து ஒழுங்கா பேசுங்க, உண்மையை பேசுங்க. காஜிமுத்து சாரி சாரி இந்த வைரமுத்து பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வைரமுத்து குறித்து பாடகி சுசித்ரா அவர்கள் பேசுனதை கொஞ்சம் பாருங்க.
And Vairamuthu does this. I can tell you that. I'll tell you my experience with Vairamuthu.
ம்.
அவர் எல்லா சிங்கர்ஸ்க்கும் கால் பண்ணி இந்த மாதிரி தான் பேசுவார். I'll tell you the dialogues also. அம்மா, உங்க வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமா அம்மா, உங்க வாய்ஸை கேட்டு நான் பைத்தியமாயிட்டேம்மா பார், உங்க வாய்ஸ் மேல ஒரு காதல் ஏற்படுதுமா அப்படிம்பாரு. இதுதான் அவருடைய dialogues. No singer, there is no singer who has not got this phone call.
ம், ம், ம்.
I also got this phone call. ஃபோன்ல இந்த மாதிரி பேசிட்டு சொல்றாரு, வீட்டுக்கு வாமா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னாரு. நான் தனியா போல, பாட்டியை கூட்டிட்டு போனேன். நீங்க தனியா வருவீங்க? நான் எங்க போனாலும் என் பாட்டி வருவாங்க. அங்க என் பாட்டி தான் நிறைய பேசிச்சு. அவரை பார்த்து குறிப்பாத்தே பேசிச்சு. நீங்கள்லாம் தான் இந்த மாதிரி யங் கேர்ள்ஸை வளர்த்து விடணும், நீங்க பொறுப்பா இருங்க, அவர் இந்த பொண்ணுக்கு நீங்க தந்த மாதிரி அப்படிலாம் வைரமுத்துக்கு வேத்து ஊத்திருச்சு எங்க பாட்டி பேச்சுக்கு.
ஓகே.
அப்புறம் எங்க பாட்டியே கேட்டுச்சு, என்னமோ பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே. அந்த ஆள் பரிசுக்கு ரெடியே இல்லை, தொடறதுக்காண்டி தான் என்னை கூப்பிட்டாரு. பரிசுன்னு உடனே பதறிட்டாரு.
பின்னாடி போய் வீட்ல இருந்து ரெண்டு ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. பேண்டீன் ஷாம்பு கண்டிஷனர் கொடுத்தாரு எனக்கு.
ஆனா நாங்க எல்லாரும் சொல்றோம்னு கேட்காதீங்க, நீங்களே ட்ரை பண்ணுங்க, முடிவெடுங்க.
ஏமா உங்க குரல்ல காமம் இருக்குமா? உங்க குரலை கேட்டு நான் பைத்தியம் ஆயிட்டேமா? உங்க குரலை கேட்டா அப்படியே காதல் வருதுமா? ஒரு சின்ன பொண்ணு கிட்ட பேசுற பேச்சா இது? வயசு என்ன ஆகுது? எழுபத்தெட்டு கழுத வயசாகுது. அந்த வயசுல ஒரு பொண்ணு கிட்ட இப்படியா பேசுவ? இதுல பரிசு தரேன்னு சொல்லிட்டு பேண்டின் ஷாம்பு கொடுத்துருக்க. இத மாதிரி கேவலமான கேடுகட்ட காரியம்லாம் பண்ணி போட்டு மேடையில எப்படி பேசுறாரு பாத்தீங்களா இவரு? பாடகி சுசித்ரா அப்புறம் சின்மயி இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வைரமுத்து மீது குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா பெருசா வைரமுத்து மீது ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களான்னா இல்ல, நடவடிக்கை எடுக்கவே இல்ல. அதுக்கும் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இவரு திமுக கூட பயங்கர க்ளோஸ்ல இருக்காரு, அதனாலதான் இவர் மீது யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. திமுக கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேன், தயவு செய்து இத மாதிரியான ஆட்களை தூர தள்ளி வைங்க. இது மாதிரியான ஆட்களால தான் திமுகவிற்கு கெட்ட பேர் வருது. சோ தயவு செய்து வைரமுத்து மாதிரியான நபர்களை கொஞ்சம் தூர தள்ளி வைங்க, உங்க பக்கத்துல சேர்க்காதீங்க. அவராலதான் திமுகவுக்கு கெட்ட பேரே வருது. இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில வைரமுத்து கலந்துகிட்டார் இல்லையா, அவர் இது மாதிரி பேசினதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் எழுப்பின கேள்வி என்னன்னா, வைரமுத்து மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, பெண்கள் அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, ஆதாரத்தோட வைக்கிறாங்க. ஆனா திமுக அந்த வைரமுத்து மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. பாருங்க, இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. சோ தயவு செய்து இந்த வைரமுத்து மாதிரியான ஆட்களை திமுக கிட்ட சேர்க்காதீங்க. முக்கியமா திமுக நிகழ்ச்சிகளை அவரை கூப்பிடவே கூப்பிடாதீங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்முடைய வைகோ அவருடைய வீட்டு திருமண பத்திரிகை தான் பார்க்க போறோம். ஊருக்குள்ள முக்காவாசி பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள் எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. எப்படின்னா இதோ இப்படிதான். இதை கொஞ்சம் பாருங்க. திருமண அழைப்பிதழ், அதுக்கு மேல பாருங்க, அழகா திருமண், சங்கு சக்கரம், கருடர், ஆஞ்சநேயர் சொல்லிட்டு எல்லாமே மங்களகரமா இருக்குங்களா? அன்புடையீர், ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருவருளை முன்னிட்டு நிகழும் மங்களகரமான குரோதி வருட ஐப்பசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை பத்து முப்பத்தஞ்சு மணிக்கு மேல் பதினொன்னு நாற்பத்தஞ்சு மணிக்குள் மகர லக்னத்தில் கலிங்கப்பட்டி புலிப்பாட்டி குளம் வல்லட்ட கோத்திரம் திரு வைகோ திருமதி ரேணுகாதேவி அவர்களின் மகன் வழி பெயர்த்தியும் we Kurumbampatti எல்லேட்டிவார் குளம் ஈழமுக்குவ கோத்திரம் தெய்வ திருவாளர் எஸ் ஜெயவிஜயன் ருக்மணி அம்மாள் அவர்களின் மகள் வழி பெயர்த்தியும் சென்னை திரு துரை வைகோ திருமதி கீதா அவர்களின் குமாரத்தியுமான சௌபாகியலட்சுமி டி வானதி ரேணு. விருதுநகர் சுக்கிரவார்பட்டி பைண்டிக்குளம் முத்தட்ல கோத்திரம் தெய்வ திரு ஆர் வி பார்த்தசாரதி நலமுடன் திருமதி சீனியம்மாள் அவர்களின் மகன் வழி பெயரனும் விருதுநகர் சுப்பிரமணியபுரம் ஒட்டிப்பிண்டி குளம் அமராவதி கோத்திரம் திரு ஆர் ரங்கசாமி திருமதி ஜெயலட்சுமி அவர்களின் மகள் வழி பெயரனும் சென்னை திரு பி ஸ்ரீராம் திருமதி ஸ்ரீதேவி அவர்களின் குமாரனுமான சிரஞ்சீவி எஸ் கோகுல கிருஷ்ணன் ஆகியோரின் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பெற்று சென்னை திருவேற்காடு ஜிபிஎன் பேலஸில் நடைபெற உள்ளதால் தாங்கள் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தியருள வேண்டுகிறோம். தங்கள் அன்புள்ள வைகோ ரேணுகாதேவி, துரை வைகோ கீதா, டி வருண் வைகோ. எப்படி பத்திரிகை சனாதன முறைப்படி இருக்கா? நம்முடைய வைகோ அவர்கள் மேடை ஏறினாலே பேச ஆரம்பிச்சாலே பகுத்தறிவு கருத்துக்கள் அப்படியே ஆறு மாதிரி ஓடும். இங்க என்ன நடந்தது, அங்க என்ன நடந்தது, அப்ப என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்தது சொல்லிட்டு சும்மா தாறுமாறா பேசி தள்ளுவாரு. முக்கியமா ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாருமே பகுத்தறிவோட இருக்கணும், பெரியார் வழியில் நாம சிந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசி தள்ளுவாரு. ஆனா அவர் வீட்டுக்குள்ள பாருங்க எப்படி இருக்காருன்றத பாருங்க. சனாதன தர்மத்தை அப்படி ஃபாலோ பண்றாரு. ஆனா கூட்டணி இருக்கிறது யார்கிட்ட? சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசினாங்க இல்லையா, அவங்க கிட்டதான். இந்த திருமண பத்திரிகையை படிக்கும் போது எனக்கு இந்த விஷனரி சாரி சாரி இந்த மிஷனரி மோகன் சி லாசரஸ் அவர்கள் வைகோ பத்தி ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாரு. எனக்கு அதுதாங்க ஞாபகம் வந்தது. நான் சொன்னா கண்டிப்பா நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க. அதனால மோகன் சி லாசரஸ் அவர்கள் பேசின வீடியோவே கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுறோம் பாருங்க.
அல்லேலூயா சொல்லுங்க. தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர் திரு வைகோ அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு அசம்பிளிஸ் ஆஃப் காட் சர்ச்சில் ஞானஸ்தானம் எடுத்துட்டாங்க. அவங்க எல்லாருமே ஞானஸ்தானம் எடுத்து சர்ச்சுக்கு ஒழுங்காக போகிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. திரு வைகோ ஒரு கட்சி தலைவராக இருக்கிறனால அவர் இன்னும் ஓப்பன் அறிவிக்கலை. இயேசுவை விசுவாசித்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பைபிள் வாசிக்கிறார். அவர் என்கிட்ட பேச.
அதாவது மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாருன்னா, வைகோ, அவங்களுடைய மனைவி, அப்புறம் அவங்க பசங்க, அவங்க எல்லாருமே ப்ராப்பரா ஞானஸ்தானம் வாங்கியிருக்காங்க. ப்ராப்பரா அவங்க எல்லா சண்டேஸும் சர்ச்சுக்கு போறாங்க. ஒரு நாளுக்கு ரெண்டு முறை பைபிள் வாசிக்கிறாங்க. அவரு ஒரு கட்சியின் தலைவரா இருக்கிறதுனால பொது வெளியில அவர் கிறிஸ்தவரா மதம் மாறினது சொல்லல அப்படிங்கிறத மோகன் சி லாசரஸ் அவர்களே சொல்றாரு. அவரே அவருடைய வாயால சொல்றாரு. அப்போ திரு வைகோ அவர்கள், அவருடைய குடும்பம், இவங்க எல்லாருமே கிறிஸ்தவரா மாறி இருக்காங்க, கிறிஸ்தவரா இருக்காங்க. கிறிஸ்தவரா மாறினதுக்கு அப்புறமா அவர் கிறிஸ்தவர் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த திருமண பத்திரிகையை பாத்தீங்கன்னா அப்படி எதுவும் தெரியலையே. இங்க எந்த ஒரு கிராஸும் இல்ல, ஜீசஸ் இல்ல, மாதா இல்ல, யாருமே இல்ல. பத்திரிகையில இருக்கிறது எல்லாமே சனாதன தர்மத்துல என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் தான் இருக்கு. அதுவும் ஸ்ரீ ரங்கநாதர் அவர்களுடைய அருளின்படி அப்படிங்கிற மாதிரிதான் போட்டிருக்காங்க. பத்திரிக்கை மேலேயே பாத்தீங்கன்னா பத்திரிக்கை மேலேயே திருமண் இருக்கு, சங்கு சக்கரம் இருக்கு, கருடர் ஆஞ்சநேயர் சொல்லிட்டு இத மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. எங்கெங்க சிலுவையை காணோம், எங்கெங்க மாதாவை காணோம்? ஒருவேளை நம்முடைய வைகோ அவர்கள் கிரிப்டோ கிறிஸ்டியனா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் இப்பதான் வருது. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஒரே நாளில் இருமுறை ஆஜரான செந்தில் பாலாஜி. ஜாமீனில் வெளிவந்திருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரே நாளில் இருமுறை ஆஜரானார். காலையில் வழக்கு, மாலையில் சாட்சிகள் விசாரணைக்கு ஆஜரானார். என்னதான் நம்முடைய திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன்ல வெளியே வந்திருந்தாலும், அவர் இப்போ அமைச்சரா ஆகியிருந்தாலும் இதே மாதிரியான விசாரணைகளுக்கு அவர் போயிட்டு தான் இருக்காரு, தொடர்ந்து போயிட்டு தான் இருக்காரு. அதுவும் ஒரே நாள்ல ரெண்டு முறை விசாரணைக்கு போயிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க.
விஜய் மாநாடு பந்தக்கால் நடப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு இன்று பந்தக்கால் நடப்பட்டது. தேவாலயம், மசூதி, கோயில்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட புனித நீரை ஊற்றி முதல் மாநாட்டுக்கான பந்தக்காலை நட்டார் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் தான் அவர் பேரு. பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆனந்த் தான் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா, இந்த பந்தக்கால் நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அது முழுக்க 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 சனாதன தர்மத்தின்படி தான் நடந்தது. ஓகேங்களா, சனாதன தர்மத்தின்படி தான் அந்த நிகழ்ச்சியானது நடந்தது. ஆனா இந்த செய்தியில பாருங்க, தேவாலயம், மசூதி, அப்புறம் கோயில்களில் சிறப்பு பூஜை செய்யப்பட்ட புனித நீரை அந்த பந்தக்கால் நடுறதுல ஊத்துனாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு அதுதாங்க புரிய மாட்டேங்குது. தேவாலயத்திலும் மசூதிலையும் புனித நீருன்னு ஏதாச்சும் தராங்களான்னு, அதாவது நம்ம கோயில தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி தீர்த்தம் தராங்களான்னு தெரியலங்க. நான் இது வரைக்கும் சர்ச்சுக்கும் போனதில்லை, மசூதிக்கும் போனதில்லை, அதனால எனக்கு தெரியலங்க. இங்க ஒரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன். அது என்னன்னா, இப்போ விநாயகர் சதுர்த்தி போச்சு. அப்போ நம்முடைய விஜய் அவர்கள் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை, வாழ்த்து சொல்லவே இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாராமா. ஆனா பந்தக்கால் நடும்பொழுது, இத மாதிரி பூஜை நடக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் கணபதி ஹோமம் இது மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. இது மாதிரி கட்சி நிகழ்ச்சி நடத்தும் போது கணபதி ஹோமம் பண்ணுவாங்களாமா. ஆனா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்களாமா. கேட்டா செக்குலர்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த பந்தக்கால் நிகழ்ச்சியில ரொம்ப ரொம்ப பிடிச்ச செக்மெண்ட் என்ன செக்மெண்ட்னா, இந்த சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன் பாருங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க என்னதான் இஸ்லாமிய பெண்மணியா இருந்தாலும் அவங்களும் ஒரு காலத்துல ஹிந்துவா தான் இருந்திருப்பாங்க. அந்த ஜீனானது கண்டிப்பா பிளட்ல இருக்கும். அது எவ்வளவு வருஷம் ஆனாலும் எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த ஹிந்து பிளட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதனுடைய ஒரு சின்ன வெளிப்பாடு தான் இது. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.